சரி சரி, அந்த சந்தோஷத்தோடையே ரெடியாக இரு, நாளைக்கு மீட் பண்ணலாம்.
ம் இந்த சந்தோஷத்துக்கெல்லாம் முக்கிய காரணம் உன் ஃப்ரெண்டும் ஃப்ரெண்டோட அப்பாவும் தான். அவங்களுக்கு தான் நம்ம ரொம்ப thanks சொல்லணும்.
ஆமாம், நீ சொல்கிறது கரெக்டு தான். அவங்க இல்லாமல் இதெல்லாம் நடந்திருக்கவே நடந்திருக்காது.
ம் அப்புறம்டா உன் ஃப்ரெண்டுகிட்டையும் அவங்க அப்பாட்டையும் நீ நாளைக்கு வர சொல்லி சொல்லிட்டே இல்லை?
ஆ ஆ, அப்பாவே அவருக்கு ஃபோன் பண்ணிட்டாங்க. நானும் ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், நாளைக்கு கண்டிப்பாக வருவாங்க. நான் சொல்லலைன்னாலும் உங்கள் அண்ணன் அவரை கண்டிப்பாக கூப்பிடுவாருடி.
டேய் லூசு, எங்கள் அண்ணனை கூப்பிட்டாலும் நீயும் ஒரு தடவை சொல்கிறது தான்டா மரியாதை.
சரிடி, அதனால தான் என் ஃப்ரெண்டுட்டையும் சொல்லிட்டு அந்த அங்கிள்கிட்டையும் பேசிட்டேன்டி. பத்தாவதுக்கு எங்கள் அப்பாவுமே அந்த அங்கிள்கிட்ட பேசிட்டாங்க. சரி சரி, நாளைக்கு மீட் பண்ணலாம். நான் இப்போ கீழே போய் நாளைக்கு அங்கே வர்றதுக்கான என்னென்ன ஏற்பாடு பண்ணணும்னு அம்மாட்ட கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணணும். அப்புறம் பேசலாமா?
சரிடா, பாய். அண்ணே, நாளைக்கு வர சொல்லி உங்கள் ஃப்ரெண்டுட்டையும் சொல்லிட்டீங்களேண்ணே?
ஆ ஆ, அதெல்லாம் சொல்லியாச்சு சவிதா. அவனும் நாளைக்கு வரேன்னு தான் சொல்லியிருக்கான். அவனால தான் சவிதா இந்த எல்லாமே நடந்திருக்கு. அவன் சொல்லலைன்னா ராகுலை பற்றி நமக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும்? எல்லாருமே குழப்பத்தில் தான் உட்காந்துருப்போம். இவ்வளோ சீக்கிரம் எல்லாமே கூடி வருதுன்னா அது அவனும் ஒரு காரணம்தான்.
நூற்றுக்கு நூறு உண்மையில மச்சான், உன் ஃப்ரெண்டு மட்டும் இல்லை, அந்த ராகுலை பற்றி நமக்கு ஒன்றுமே தெரிஞ்சிருக்காது.
அதான் நம்ம காவியாவை கல்யாணம் பண்ண போகிறாங்கல்ல, அப்புறம் என்ன ராகுல் ராகுல்ன்றீங்க? மாப்பிள்ளைன்னு சொல்லுங்கள், இல்லைன்னா சகலப்பாடின்னு சொல்லுங்க.
வீட்டுக்காரம்மா, நீங்கள் சொன்னதுக்கப்புறம் மறுபேச்சு இல்லை இல்லை, அப்படியே கூப்பிட்டுருவேன்ல சவிதா.
அட நீங்கள் வேற காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க, பேசாமல் இருங்கங்க.
அட சவிதா, மச்சான் சொன்னதில் என்ன தப்பு இருக்கு? மச்சான் கரெக்டாக தான் பேசுகிறாப்புல.
சரிண்ணே, அவர் பேசுகிறதெல்லாம் கிடக்கட்டும். அண்ணி பையனை கூப்பிட்டு எப்போ வரப்போகிறாங்க அது சொல்லவே மாட்டீங்க.
<laughs> உனக்கு சஸ்பென்ஸாக இருக்கட்டும்னு நான் நினச்சேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவங்க வந்துடுவாங்க சவிதா.
ஐயோ அப்படியா? வாங்கண்ணே, நம்ம போய் அவங்கள ஏர்போர்ட்டில் கூப்பிட்டு வந்துடுவோம்.
அதுக்கு அவசியமே இல்லை, நாங்களே வந்துட்டோம்.
அண்ணி, இப்போ தான் நான் உங்களை நேரில் பார்க்குறேன். எப்படி இருக்கீங்க?
நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம் அண்ணி. ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நாங்களே உங்களை வந்து கூப்பிட்டுருப்போமே. அண்ணனை என்கிட்ட ஒன்றுமே சொல்லலை.
நான் தான் உங்கள் அண்ணனை சொல்ல வேணாம்னு சொன்னேன். உனக்கு சர்ப்ரைஸாக இருக்கணும்னு நினச்சு.
டேய் பையா, அப்படியே அண்ணன் மாதிரியே இருக்கா அண்ணி.
ஆமாம், அவன் அப்படியே உங்கள் அண்ணன் மாதிரி இருப்பான்.
ஓ, நான் ஒருத்தி வந்தோடனே உங்களை சாப்பிட சொல்லாமல் நிற்க வச்சே பேசிகிட்டு இருக்கேன். வாங்க அண்ணி, ஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க, சாப்பிட்லாம்.
ரொம்ப சந்தோஷம். காவியா எங்கே இருக்கா?
ம் காவியா உள்ளதா இருக்கா. காவியாவை பார்க்கலாம். நீங்கள் ரெண்டு பேரும் ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு சாப்பிட்லாம் வாங்க.
அண்ணா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ, எனக்கு என்ன இல்லை, நான் நல்லா இருக்கேன். வாங்க சாப்பிடலாம்.